Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். குருவே சிவமென கூறினன் நந்தி. ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனிசாமி சுவாமிகள் ஜீவ சமாதி சிறப்பு பூஜை தினங்கள், பௌர்ணமி தினங்கள், ஜனவரி முதல் டிசம்பர் வரை. முக்கிய குறிப்பு: பௌர்ணமி அமாவாசை நாட்களில் காலை 6, பகல் 12, மாலை 6, இரவு 12 மணிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மாதந்தோறும் பகவான் புனர்பூச நட்சத்திரத்தன்று திருவாசக முற்றோதல். அனைவரும் கலந்து அருள் பெறுக. பௌர்ணமி நாட்களை நம்ம இப்போ மாதம் வாரியாக பார்க்கலாம். 13/1/2025 திங்கட்கிழமை, நேரம் பகல் அல்லது இரவு. 11/2/2025 செவ்வாய்க்கிழமை, நேரம் இரவு. 12/2/2025 புதன்கிழமை, நேரம் பகல். 13/3/2025 வியாழன், பகல் அல்லது இரவு. 12/4/2025 சனிக்கிழமை, பகல் அல்லது இரவு. 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு. 12/5/2025 திங்கட்கிழமை பகல். 10/6/2025 செவ்வாய்க்கிழமை பகல் அல்லது இரவு. 10/7/2025 வியாழன் பகல் அல்லது இரவு. 8/8/2025 வெள்ளிக்கிழமை இரவு. 9/8/2025 சனிக்கிழமை பகல். 7/9/2025 ஞாயிறு பகல் அல்லது இரவு. 6/10/2025 திங்கட்கிழமை பகல் அல்லது இரவு. 4/11/2025 செவ்வாய் இரவு. 5/11/2025 புதன் பகல். 4/12/2025 வியாழன் பகல் அல்லது இரவு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனிசாமி சுவாமிகள் ஜீவ சமாதி அமாவாசை சிறப்பு பூஜை நேர தினங்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.